இந்த வீடியோவில் rahul gandhi தொடர்புடையதாக இருந்தாலும் சில அதிர்ச்சிகரமான தகவல்கள், அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நமக்கு கவலை அளிக்கக்கூடிய சில நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. எதை மாதிரி எப்படி கொண்டு போக போகிறாங்க, யார் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வழக்கம் போல இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் தான். இப்போ மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியை பிடிக்காதவர்கள், அந்த கட்சியான பாஜகவை பிடிக்காதவர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பிடிக்காதவர்கள், இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பிடிக்காதவர்கள், இவங்க எல்லாம் வந்து ஒரு கூட்டாக சேர்ந்து சில சதி திட்டங்களை தீட்டியிருக்காங்க. அதற்கான பல முன்னெடுப்புகளை எடுத்திருக்காங்க. இது எப்படி சார் தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு சார்ந்து உள்ளவர்கள், அதாவது காங்கிரஸ் மற்றும் இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்க, இங்க நாட்டில் இருக்கிறவங்க, இதை தவிர வெளிநாட்டில் இருந்து வரக்கூடியவங்க, அமெரிக்காவினுடைய C I A உளவுத்துறை, அதை தவிர நமது அண்டை நாடான பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய உளவுத்துறையான I S I, தவிர இப்போ பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள், ஜமாத் இ இஸ்லாமி போன்ற அமைப்புகள், இவங்க எல்லாம் அவங்களுடைய பதிவுகளும், அது எக்ஸ் தளமாக இருக்கட்டும் இல்லை மற்ற விதமான சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், அதில் சில பதிவுகள்லாம் வருது. இது எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது இந்திய நாட்டினுடைய உளவுத்துறையான, அது வந்து சிஐடியா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், இல்லை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரா இருக்கட்டும், அதையும் தாண்டி ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் என்று சொல்லக்கூடிய ரா அமைப்பாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி பல விதமான தகவல்களை மத்திய அரசுக்கு கொடுத்துக்கிட்டு வராங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது அதிலிருந்து சில தகவல்கள் பத்திரிகை மூலமாகவோ மற்ற சில பதிவுகள் மூலமாகவோ பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்துகிறது. அந்த மாதிரி தரவுகளை படிக்கும்போது சில கன்க்ளூஷனுக்கு நம்ம வர வேண்டியதாக இருக்கு. அப்படி நான் பார்த்த ஒரு தரவு என்ன அப்படின்னா, எக்ஸ் தளத்தில் இவர் வந்து அமாக் அப்படிங்கிற சூடோனிம் மறைமுகன் பெயரில் இருக்காரு, கிரிப்டோ நேம். அவர் வந்து எக்ஸ் தளத்தில் அவருடைய பெயர் எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, அட் பாலிட்டிக்ஸ், சிக்கு அப்புறமா எஸ் கிடையாது, எக்ஸ் வருது, டூ ஜீரோ டூ நைன். என்னது டூ ஜீரோ டூ நைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, two zero two nine election, பொது தேர்தல். ஓகே, மத்திய லோக்சபாக்கான பொது தேர்வில் முன்னிட்டு அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. அவருடைய பதிவை நான் படிக்கிறேன். அதில் இருக்கிற முக்கியமான வார்த்தைகளை வச்சு நம்ம எதை நோக்கி இவங்களுடைய முன்னெடுப்புகள் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். Every lie has its end. Rahul Gandhi has gathered the strongest facts of vote chori. The silence will soon turn into thunderstorm. Hydrogen bomb of truth will expose the regime in front of the people. இதுல ரெண்டு முக்கியமான வார்த்தைகள். ஒன்று வந்து அந்த ஓட்சோரி அப்படிங்கிறது, இரண்டாவதாக அவங்க பயன்படுத்தியிருக்கக்கூடிய வார்த்தை ரெஜிம். மூன்றாவதாக ஒரு வார்த்தை சொல்லணும்னா மக்கள் முன்னாடி இது வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, count down of B J P has begun அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல தான் எலெக்ஷன் முடிஞ்சு பதவிக்கு வந்திருக்காங்க. இன்னைய தேதியில கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது. இன்னும் மூன்றரை வருட காலங்கள் இருக்கு. அதுக்கு நடுவுல கவுண்ட் டவுன் ஹஸ் பிகன் அப்படின்னு இவர் சொல்றாரு. இவர் வெறும் காங்கிரஸ்ல ஒரு மிக முக்கிய புள்ளியாக இருக்காரு. புனை பெயர்ல ட்விட்டர்ல பதிவிடு போடுறாரு, அதாவது எக்ஸ் தளத்துல பதிவிடுறாரு. சில முக்கியமான வார்த்தைகளை யூஸ் பண்றாரு. மக்கள் முன்னாடி வைக்கப்படும், என்ன வைக்கப்படும்? போராட்டம் வைக்கப்படும் தான் அதனுடைய அர்த்தம். எதை பத்தி? ஓட்சோரி, தேர்தலில் நடந்துள்ள தில்லுமுள்ளுகள் அப்படிங்கிறார் அவரு. அப்படி பார்க்கும்போது என்ன வரும், எதை நோக்கி அவங்க சொல்றாங்க அப்படின்னா ரெஜிம் சேஞ்ச் நடக்கும் அப்படிங்கிறாரு. இப்பவே நடக்கும், உடனடியாக நடத்தப்படும். இந்த மக்கள் போராட்டம், தேர்தல் முறைகேடு, ரெஜிம் சேஞ்ச் உடனடியாக நடத்தும். இது எல்லாமே அப்படியே நீங்க பேரலல் பேரலா பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஸ்ரீலங்கால இதே மாதிரி நடந்தது, மால்தீவ்ஸ்ல நடந்தது, பாகிஸ்தான்ல இம்ரான் கான் வந்து தேர்தலை மாதிரி முறைகேடு செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனாவை வெளியில தள்ளிட்டாங்க. நேபாளில் இப்ப மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. இது எல்லாத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா யூத், அதாவது இளைஞர்கள், அவங்கள வச்சு தான் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கும். தெருவில் இறங்கி போராடுங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவா. சரி, இதற்கு எதுக்காக அவங்க போராடுறாங்கன்னா, தேர்தலில் முறைகேடு நடந்திருக்கு, ஓட்டு சோரி, ஓட்டை திருடி விட்டார் மோடி, திருடின ஓட்டால தான் அவர் இன்னைக்கு ஆட்சியிலே இருக்கார். இந்த மாதிரி பரப்புரைகள் தீவிரமா. எலெக்ஷன் கமிஷன் வந்து நீங்க அபிடவிட் கொடுங்க அப்படின்னு பல தரம் கேட்டுட்டாங்க. உங்ககிட்ட இருக்கிற ஆதாரங்களை கொடுங்கன்னு கேட்டுட்டாங்க. எதையுமே கொடுக்கல. இந்த special intensive revision of voters list பீகார்ல ஆரம்பிச்சதுல அறுபத்தி ஐந்து லட்சம் பேர் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து பெயர் விடுபட்டிருக்கு, எடுக்கப்பட்டுள்ளனர். அதற்காக யாருமே அதற்கு வந்து கண்டனமோ இல்லை ஒரு அப்ஜெக்ஷனோ எதுவுமே தெரிவிக்கல. அதை ஒத்துக்கிட்டாங்க. அங்க இருக்கிற மக்களும் சொல்றாங்க எங்க பேரெல்லாம் இருக்கு, விடுபடலைன்னு. இது எல்லாத்தையும் மீறி திரும்ப திரும்ப ஓட்டு திருடப்பட்டுள்ளது, தேர்தல் முறைகேடு நடக்கப்பட்டுள்ளது அப்படின்னு டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்காவும் சிஐஏவும் ஐஎஸ்ஐ பாகிஸ்தானும் இந்த மாதிரி பலரும் சொல்லி கொடுக்கறதையே கிளிப்பிள்ளத்தனமா திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னா மக்களை உசுப்பேத்தி கிளப்பி விட்டு அவங்கள போராட்டத்தில் ஈடுபட வைக்க வேண்டியது தான் கடைசி பாயிண்ட். அங்கே வந்து நிற்கிது அப்படிங்கிறாங்க. எப்படி பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க கிளியராக சொல்கிறாங்க. லட்சக்கணக்கான இளைஞர்களும் மக்களும் தெருவில் இறங்கி போராடுவார்கள் அப்படின்னு ராகுல் காந்தியே சொல்லியிருக்காரு. ஒரு பொது மீட்டிங்ல வந்து சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்குங்களா? சரி, இதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா புரோட்டோடைப், இந்த ரெஜிம் சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற ஒரு டூல் கிட்ட பார்த்தீங்கன்னா புரோட்டோடைப் அப்படின்வாங்க. புரோட்டோடைப்னா அப்படியே அப்பட்டமா மற்ற நாட்டில் என்ன நடந்ததோ அதை இன்னொரு நாட்டில் செய்வது, அது மற்றொரு நாட்டில் செய்ய வேண்டியது, அதை அப்படியே இந்தியாலையும் கொண்டு வந்து செய்யறதுக்கான ஆயத்தங்கள் தயாரி ஆகிக்கொண்டு இருக்கன அப்படிங்கிறாங்க. சரி, என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முதல்ல வந்து இவங்க யாரை குறி வைக்கிறாங்கன்னா, ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெளிநாட்டில் இப்போ குறிப்பாக நான் ஏற்கனவே கூட அதை பற்றி சொல்லியிருக்கேன். அதாவது டர்க்கி, அதுக்கப்புறம் பாகிஸ்தான், அதுக்கப்புறம் பங்களாதேஷ் போன்ற பல நாடுகளில் ஐநூறு முந்நூறு போன்ற மக்களை social media warriors or influencers or அதை அதை தவிர இன்னும் எப்படி சொல்லலாம்னா பரப்புரையை தீவிரமாக செயல்படுத்துபவர்கள், அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து அவங்க என்ன பண்றாங்கன்னா தான் ஒரு மொபைல்ல இருந்து அதை டைப் பண்ணி அனுப்புறாங்க. அவங்களுக்கு எதிர்த்தாப்புல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடியோ இருக்கு, பத்து மொபைல் இருக்கு. இதை வந்து என்ன பண்றாங்க, ஒருத்தர் தான் அனுப்புற இதை வந்து அந்த பத்து மொபைல்ல போட் பிஓடி என்று சொல்லக்கூடியதை வச்சு அந்த பத்து மொபைல்ல அதுவே தானே செய்தி பதிவிடுற மாதிரி செய்றாங்க. இந்த மாதிரி முந்நூறு இன்ட்டு பத்துனா மூவாயிரம் ஒரு நாட்டில், இன்னொரு இடத்துல ஐநூறு, அது வந்து ஐயாயிரம் ஆயிடுது. இந்த மாதிரி பல விதமான இதுல பரப்புரை செய்யறாங்க. ஒன்று வந்து இந்திய அரசுக்கு, இப்ப இருக்கிற அரசுக்கு எதிரான பதிவுகள் ஒன்று. இன்னொரு பக்கம் என்ன செய்யறாங்கன்னா ராகுல் காந்தி தனக்கு ஆதரவாக செய்யக்கூடிய பதிவுகள், இந்திரன் சந்திரன் அவர் அப்படியே புகழ வேண்டியது, அவர் செய்யறது தான் கரெக்டுன்னு, அடுத்த பாரத பிரதமரே இவர் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல பரப்புரைகள் செய்யப்படுகிறது. இந்த மாதிரி உப்பு சப்பு இல்லாத, அதாவது நிரூபிக்கவே முடியாத ஒரு இது, உதாரணத்துக்கு சொல்லணும்னா தேர்தல் முறைகேடு, அதை கையில் எடுத்து அதை பரப்புரை செஞ்சுட்டு அப்ப அது யார் செய்யறாங்கன்னா அந்த மாதிரி செய்யும்போது இந்த அன்எம்ப்ளாய்டு யூத் அப்படிங்கிறவங்கள திரட்டுறாங்க. அதாவது வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞிகளை திரட்டுறாங்க, அவங்க கிட்ட பரப்புரை செய்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு வந்து போராட்டத்தில் ஈடுபட வைக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்பர் ஒன் பாயிண்டாக படுது. சரி, அவங்க வந்துட்டாங்க, டார்கெட் அன்எம்ப்ளாய்டு யூத். சரி, அவங்களுக்கு பணம் கொடுக்கப்படுகிறது, அவங்க மூலச்செலவு செய்கிறாங்க. இதை யார் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சிகரமாக இருக்கக்கூடியது வந்து லெஃப்ட் பார்ட்டிஸும் இதில் இன்வால்வ்டு அப்படிங்கிற தரவுகள்லாம் வந்திருக்கு. இது நான் மட்டும் சொல்லலை, எல்லாம் பல ரிசர்ச் எல்லாம் எடுத்து பத்திரிகைகளை வந்திருக்கிற செய்திகள் தான். சரி, இந்த மாதிரி பணம் கொடுத்து அவங்கள கூப்பிட்டு முதல்ல போராட்டத்தில் போராட்டம் என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போராட்டம் அப்படிங்கிறது சிறு போராட்டங்கிறது பெரிய லெவல் ஆகி சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ் அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்து நிற்கிது. நிற்க நிறுத்தப்படும், நிற்கிது இல்லை நிறுத்தப்படும். சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ்னா என்ன? மக்கள் வந்து ஒரு மாதிரி கட்டுக்கடங்காமல் ஒழுக்கம் இல்லாம போராட்டத்தில் ஈடுபடுவது. எப்படி நம்ம பங்களாதேஷ்ல பார்த்தோமோ, இப்போ எப்படி வந்து நம்ம நேபாளில் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க, நேபாளில் வந்து இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா பார்லிமெண்ட் உள்ள மாணவர்கள் இளைஞர்கள் போய் உள்ள புகுந்து அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சில மந்திரிகளுடைய வீட்டுக்குள்ள புகுந்து அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. இதே தான் நடந்தது பங்களாதேஷ்லயும். ஷேக் ஹசீனாவுடைய பங்களா உள்ள போயிட்டு அவருடைய சாமான்கள்லாம் எடுத்து உடைச்சு எல்லாம் செஞ்சாங்க. அதே மாதிரி தான் பாகிஸ்தான்லயும் நடந்தது இம்ரான் கானை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா. ஸோ ஆக மொத்தம் அதைத்தான் நான் சொல்றது புரோட்டோடைப் அப்படிங்கிறது. ஸோ இந்த சிவில் டிஸ்ஒபீடியன்ஸை முன்னெடுக்கிறது தான், அந்த லெவலுக்கு அதை கொண்டு போறது தான் அடுத்த கட்டமா இவங்க யோசிச்சு வச்சிருக்கிறது. சரி, இந்த மாதிரி இருக்கும்போது என்ன புரூட்டல் அசால்ட் நடக்கும் அப்படிங்கிறாங்க, கடுமையான தாக்குதல்கள் நடக்கும் அப்படிங்கிறாங்க. யாரு மேல அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்காக வந்து அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் மற்றும் பாராமிலிட்டரி, சிஆர்பிஎஃபாக இருக்கட்டும் இல்லை வேற பாராமிலிட்டரி இருக்கட்டும், ஏதாவது அவங்க வந்து பாதுகாப்புக்காக வந்திருக்கும் போது பொதுமக்களுக்கு எந்த விதமான அசம்பாவிதமும் நடந்து விடாம பார்த்துக்கிறதுக்காக இருக்கிறவங்க மேல இந்த சிவில் டிஸ்ஒபீடியன்ஸை முன்னெடுத்து இந்த மாணவர்களையோ இளைஞர்களையோ இன்னும் மேலும் மேலும் கடுமையான தாக்குதலை அவங்க மேல நடத்துறதுக்கு, அதாவது செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் மேல கடுமையான தாக்குதலை நடத்துறது அடுத்த கட்டமாக சொல்லப்பட்டிருக்கு அவங்க போட்டிருக்கிற ஸ்ட்ராட்டஜி படி. அந்த மாதிரி அவங்க தாக்குதல் நடத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா ரியாக்ஷன் வரும். என்னதான் இருந்தாலும் செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா சேதத்தை குறைக்கணும் அப்படிங்கிறது. சேதம் அதிகமாகக்கூடாது. நீ கொடி எடுத்துட்டு போ, பேனர் எடுத்துக்கிட்டு போ, கோஷம் போடு, தெருவில் போ, ஆனா பஸ்ஸை கொளுத்துறது, காரை கொளுத்துறது, அதே மாதிரி பொது சொத்துக்கு சேதம் இருக்கு, கடைகளை சூறையாடுறது, அங்கேருந்து பொருட்களை திருடுறது, யாரு வந்து ரொம்ப வீக்கா இருக்காங்க அவங்கள போட்டு அடித்து உதைத்து உயிர் சேதத்துக்கு உள்ளாக்குறது, இந்த மாதிரியிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு வரும்போது அது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் மேலே தாக்குதல் நடத்துவாங்க. செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் மேலே தாக்குதல் நடத்தும் போது அவங்க பார்த்துக்கிட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வந்து தடியடியில் ஆரம்பித்து அடுத்தது துப்பாக்கிச்சூடு வரைக்கும் போகக்கூடியது. அந்த துப்பாக்கிச்சூடு நடக்கணும் அப்படிங்கிறது தான் அடுத்த ஸ்டேஜில் இந்த போராட்டத்தை தூண்டிவிட்டவர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கும். ஏதாவது ஒரு நாலஞ்சு பேர் இதுல இறந்து போக மாட்டார்களா, போராட்டக்காரர்களை இறந்து போக மாட்டார்கள், அதுவும் இளைஞர்களாக பார்த்து இறந்து போகும். இறந்து போய்விட்டால் அவ்வளவுதான், அதோட வந்து ஜோலி முடிஞ்சுதுன்றாங்களா, அந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் அந்த கப்புறம் வந்து கட்டுப்பாடே இல்லாம கட்டுப்படுத்தவே முடியாத அளவுல போராட்டம் இன்னும் முன்னெடுக்கப்படும். பின்னாடி இருந்து தூண்டி விடுவாங்க. இறந்து போனவர்களை பத்தி தான் மிக மிக அதிக அளவுல பேசுவாங்களே தவிர அந்த போராட்டக்காரர்கள் செய்த அராஜகமோ அட்டூழியங்களோ அவர்களால் விளைக்க விளைவிக்கப்பட்ட சேதமோ அவர்களால் இறந்து போனவர்களை பற்றியோ பொருள் சேதமோ அதை பத்தி யாருமே விவாதிக்க மாட்டாங்க. அதுக்கு ரெடியா என்ன இருப்பாங்கன்னா பல மீடியாக்கள் வந்து போராட்டக்காரர்கள் துப்பாக்கிச் சூட்டில் இறந்து போனார்கள்ன்றதான் பரப்புரை அதிகமாக ஹெட்லைன்ல வரும். உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா social warrior, social media warrior எல்லாரும் ரெடியா இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி டர்க்கியிலிருந்து, பாகிஸ்தான்ல இருந்து, பங்களாதேஷ்ல இருந்து, ஈவன் நேபாளில இருந்து கூட இந்தியாவிற்கு எதிராக பதிவுகளை போடக்கூடியவர்கள் இருக்காங்க. நான் போன வீடியோல கூட சொல்லியிருக்கேன், ஒரு நாலு அஞ்சு பேர் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வி டிராவிடியன்ஸ்னு இருக்கும், we Tamilians, we பாரதியாஸ்னு இருக்கும். ஆனால் யாரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரிஜின் எல்லாமே வந்து பாகிஸ்தான்லேயோ இல்லை பங்களாதேஷ்லேயோ இருக்கும். அதை வந்து நடத்துறவர் வந்து ஒரு இஸ்லாமியராக தான் இருப்பார். இந்துக்களுக்கு பாதுகாப்பாக பதிவு போடுறோன்னு சொல்றது ஒரு இஸ்லாமியர், அதுவும் பங்களாதேஷ்லேயோ இல்லை பாகிஸ்தான்லேயோ இருந்து போடுவாரா இருக்கும். ஸோ அது எல்லாமே நம்ம ஒரு போன வீடியோவில் கூட நான் தெள்ள தெளிவாக அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சோஷியல் மீடியா வாரியர்ஸ் வந்து அதை இன்னும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் டிவிலையும் இதை பற்றி தான் டிபேட் ஃபுல்லுமே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது சோஷியல் மீடியா வாரியர்னும் இன்னும் அதை வந்து முன்னெடுத்து செய்வாங்க, தீவிரத்தை அதிகப்படுத்துவாங்க. இந்த சமயத்தில் என்ன ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா இறந்து போனவர்களை பற்றி பேசுகிறாங்க இல்லையா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். தமிழ்நாட்டில் நீட்டு தேர்வுக்காக ஒரு பெண் இறந்து போனாங்க. நான் அதில் ஃபெயில் ஆயிட்டேன், என்னால் அந்த அவமானத்தை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தற்கொலை செய்து கொண்டார்கள். அதை பற்றி கிட்டத்தட்ட அஞ்சு நாலு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க. இன்னும் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து மக்கள் மறக்க விடாம அதை பற்றியே பேசிக்கிறாங்க. அந்த பெண்ணுடைய பேர், ஃபோட்டோ எல்லாம் வச்சு அந்த நாள் வந்ததுன்னா அவங்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துவேன்றதுலேருந்து நீட்டை ஒழிப்போம் அப்படிங்கிறத இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒழிக்க முடியாதுங்கிறது அந்த ரகசியம் இல்லைங்கிறதும் எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் அதை விடாமல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தி எட்டு பேர் வந்து அதாவது மர்மமான முறையிலையும் தகாத முறை நடவடிக்கைகள்னாலும் இறந்து போயிருக்காங்க. போலீஸ்லயோ இல்லை மற்ற இடத்துங்களையோ இறந்து போயிருக்காங்க. அதை பற்றி பேசவே மாட்டாங்க. மக்கள் சோசியல் மீடியாவில் வந்து அப்படியே அதை மறைச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை நடத்துறதுக்கான திட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளன. குறிப்பாக இதில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த இந்த இதை வந்து யார் முன்னெடுத்து செய்கிறாங்க அப்படின்னா C I A செய்வதாகவும் அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட் இதை கையில் எடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. எதனால வந்திருக்கு அப்படின்னா, மொத மொத பாயிண்ட், பல நாடுகளுக்கு இந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதிச்சிருக்கிற டேரிஃப்னு வரி இருக்குங்களா, அதை பல நாடுகள் ஏற்றுக்கிட்டாங்க. இந்தியா அதை ஏற்றுக்க மாட்டேங்குது, தைரியமாக எதிர்த்து நிற்கிறாங்க. இந்தியா பாரத பிரதமர் வந்து இந்த நாட்டினுடைய நலன் தான் முக்கியம் அப்படிங்கிற இதில் நாங்கள் இதை பார்க்கணும். ஆனால் அதே சமயத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, அமெரிக்கா ஒன்றும் எங்களுக்கு எதிரி கிடையாதுப்பா, நீ ஏதோ தகாத முறையில் எதையோ அறிவிச்சிட்டு போயிட்டு இருக்க, நாங்கள் வந்து ட்ரேடு அப்படிங்கிறது வந்து ஒரு நெகோசியேஷன், அது வந்து பேச்சுவார்த்தை மூலமாக தான் தீர்க்க முடியும், டிப்ளமேட்டிக்காக தான் அதை தீர்க்க முடியும். நீ அடாவடித்தனமாக மூலம் மூலமாக ஒரு வர்த்தகத்தை ஏற்படுத்தணும்னு நடத்தா நடக்காது. பேச்சுவார்த்தை நடத்து, டிப்ளமசியை கொண்டு வா, அடாவடித்தனத்தை கைவிடு அப்படிங்கிறதான் நம்மளுடைய நிலைப்பாடு. அதனால அவர் என்ன சொல்லிட்டாரு, எங்களுக்கு யார் மேலேயும் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது, நாங்கள் வந்து நல்ல விதமாக தான் எல்லாத்தையும் முன்னெடுக்கணுன்ற யோசனையில் இருக்கோம் அப்படின்னு எப்போ வேணாலும் நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி எட்டு நூற்றி இருபத்தி ஒம்பது பில்லியன் டாலர் பொறுமானம் உள்ள வர்த்தகம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்குது. அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கு சாதகமாக நாற்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் வரைக்கும் சர்ப்ளஸ்ல இருக்கு. அமெரிக்கா வந்து நாற்பது பில்லியன் டாலர் தான் இங்கே இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. இந்தியா ஆனால் எண்பத்தஞ்சு பில்லியன் டாலர் வரைக்கும் ஏற்றுமதி செய்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நாற்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் இந்தியாவுக்கு சாதகமாக இருக்கு. இது பிடிக்காம தான் டேரிஃப் டேரிஃப்னு சரி வாங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னா அதை விட்டுவிட்டு அடாவடித்தனம் தான் செய்வேன், நீ ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்கக்கூடாது, இது எல்லாமே நம்ம எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்குறதுனால தான் செகண்டரி டேரிஃப்னு போட்டார். முதல்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் செகண்டரி டேரிஃப், இப்போ செகண்டரிக்கு அப்புறம் என்ன மூன்றாவதா வரும், நாலாவதா வரும், இதுக்கு எல்லையே இருக்காது. அடிபணிந்து போக மாட்டோம். இந்த அடிபணிந்து போக மாட்டோங்கிறத தான் இஸ்ரேல் போன்ற நாடுகளில் உள்ள மக்கள் வந்து நேத்தன்யாவுக்கு சொல்றாங்க. இந்தியாவை பாருங்க, தலை நிமிர்ந்து வந்து நிற்கிறாங்க, நீங்க ஏன் அந்த மாதிரி நிற்க மாட்டேங்கிறீங்கன்னு பத்திரிகைகள்லாம் செய்திகள்லாம் வந்துருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குங்க. அதனால மோடியை எப்படி அடிபணிய வைப்பது, டேரிஃபுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. சரி, ராணுவ ரீதியாக ஏதாவது செய்யலைன்னா இமீடியட்டாலாம் நம்ம இந்தியா மேலெல்லாம் போர்லாம் தொடுக்க முடியாது. ஏதோ பாகிஸ்தானை வச்சு செஞ்சு பார்த்தாங்க, நம்ம எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் அவங்கள ஒரே அடி நொறுக்கி தள்ளிட்டோம் operation Sindoor one point zero மூலமாக. அதுவும் நமக்கு எல்லாமே தெரிஞ்சது. அதனால அடிபட்ட புலி மாதிரி உரிமைக்கிட்டு எப்படியாவது இந்த மோடியை வெளியில தள்ளிடணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யறது அப்படின்னா, வழக்கம் போல மற்ற பல நாடுகளில் செஞ்ச அதே உத்திகளை தான் இப்பவும் கையில் இருக்கு. மக்கள் போராட்டம் ஒண்ணு, இரண்டாவது தேர்தல் முறைகேடு, அதை வச்சு மக்களுக்கு போராட்டம். அந்த போராட்டத்தை வந்து மிகப்பெரிய அளவிலான கொண்டு போய் யாராலுமே மக் பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாக்கி பொதுமக்களுக்கு இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு, என்டிஏ அரசு மீதையோ பாரத பிரதமர் மோடி மேலேயும் அரு தாங்க முடியாத ஒரு வெறித்தனமான வெறுப்பை உண்டாக்கி ஆட்சியிலிருந்து அவர் அகற்றுவது தான் இது முக்கியமான செய்தியாக இருக்கு. சரி, இதுக்கு வந்து சார் சோசியல் மீடியா வாரியர்ஸ் வந்து நீங்க சொல்ற மாதிரி மற்ற இந்தி கூட்டணி கட்சிகளோ இல்லை அவர்களுக்கு ஆதரவாளர்களோ எல்லாருமே செய்யறாங்களே, மற்றபடி ஏன் பாஜக வந்து அந்த மாதிரி விஷயங்களை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னா பணம் தாங்க. அவர்கள் கொடுக்கக்கூடிய அளவிற்கான பணம் சோசியல் மீடியா வாரியருக்கு பாஜக கொடுப்பதில்லை என்பது நிதர்சனமான உண்மை. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். உங்களில் பல பேர் இதை அனுபவ ரீதியாக பார்த்துருப்பீங்க. மோடியோ இல்லை பாஜகவோ என்ன நினைக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ்ஓ அப்படின்னா, இது உன்னுடைய நாடு, உனக்கு நாட்டுப்பற்று இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முறை. இந்த நாட்டு பற்றுக்காக, இந்த நாட்டுக்காக நீ உன்னுடைய இதை அர்ப்பணிக்குமே தவிர யாரோ காசு கொடுத்து நீ செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நிலைப்பாடு. சரி, இன்னைக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் ஜஸ்ட் ஒரு உதாரணம் தான் செய்கிறாங்கன்னு கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், காங்கிரஸ் வந்து ஐநூறு ரூபாய் கொடுக்குது ஒரு ட்வீட்டுக்கு, இல்லை இரநூறு ரூபாய் கொடுக்குது ஒரு ட்வீட்டுக்கு அப்படின்னு போட்டு ஒரு செய்தி பரப்புரைக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு அப்படின்னா, அடுத்த பார்ட்டி வந்து நான் முந்நூறுரூவா தரேன்னா இந்த இரநூறுவா வாங்கின ஆளு காங்கிரஸ் ட்வீட்டை போட்டுட்டு அவருக்கு எதுக்காக தான் போடுவாங்க? அதுக்கு லிமிட்டே கிடையாது. இது எப்படின்னா இலவசம் ஓட்டுக்கு பணம் கொடுக்குற மாதிரி தான், இலவசம் கொடுக்குற மாதிரி தான். ஆயிரம் ரூபாய் சொல்றாங்க, இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இன்னொருத்தர் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆக மாறி மாறி யாருக்கோ ஓட்டு போட்டு உங்களை நீங்களே குழி பறிச்சுப்பீங்க. அதனால தான் சில திங்க் டேங்க்னு சொல்லக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன வேணா பரப்புரை செய்யட்டும், மக்கள் உண்மையான நாட்டுப்பற்று உள்ளவர்கள், இந்த நாட்டுக்கு யாரு நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிற மக்கள் இதை நம்பாம நாட்டு நலனும் நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கு எது முக்கியமோ அதைத்தான் நாம வந்து உறுதியான நம்பிக்கையோட அந்த மாதிரி தலைவர்களை நம்பி அவங்கள ஆட்சியில் அமர வைக்கணும் அப்படிங்கிறது அந்த மாதிரி சித்தாந்த கொள்கையாக அவங்க பார்க்கறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இது கிட்டத்தட்ட ஜீரோ ஹெல்ப் தான் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. ஸோ ஆக மொத்தம் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இப்போ இன்னொரு விஷயம் கூட சொல்ல பாருங்களேன். இப்போ ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று படித்தேன். என்ன அப்படின்னா, நான் படிக்கிறேன் பாருங்க. Sadhvis had physical relation with dharma gurus அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. இதுல சாத்வி அப்படிங்கிறதும் தர்ம குரு அப்படிங்கிறதும் இந்து மதம் சார்ந்ததாக இருக்கு. கடைசியில உள்ள போய் அந்த செய்தி, இதுதான் டைட்டில் ஹெட்லைன் மாதிரி வந்துடும். ஆனா உள்ள போய் பார்த்தா யாரு அந்த சாத்வி அப்படின்னா அவங்க எல்லாம் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த கன்னியாஸ்திரிகள். அந்த தர்மகுரு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற ஃபாதர்ஸ். ஆக மொத்தம் எப்படி வந்து ஒரு செய்தியை திரிச்சு இந்துக்களுக்கு எதிராக ஒரு பதிவாகவும், அதே பதிவிலேயே யாரு குற்றம் செஞ்சாங்களோ அவங்க குற்றவாளியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவையும் போட்டு திரிச்சு பண்ணாங்க. இதுதான் சோசியல் மீடியாவில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய பரப்புரைகள். ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரி சில தரவுகள்லாம் வந்திருக்கு. எப்போ வேணாலும் இப்போ நேபாளில் வந்து இப்போ பப்ளிக் ப்ரொட்டஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. இளைஞர்கள் தான் அதில் முக்கியமாக இருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவிலும் எப்போ வேணால் வெடிக்கலாம், எப்போ வேணால் வரலாம் அப்படிங்கிற சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறதாக நம்பப்படுகிறது. உளவுத்துறைகளால் அது செய்தியாகவும் வந்திருக்கு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம தான் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம நாட்டுக்கு யார் நல்லது செய்கிறாங்க, நம்ம வருங்கால சந்ததிக்கு யார் நல்லது செய்கிறாங்கன்னு அதை நம்ம தான் யோசித்து முடிவெடுக்க வேண்டியது முக்கியம். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.